எந்த காரியத்தில் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீங்க? எந்த காரியம் உங்களை கலக்கி கொண்டிருக்கிறது? எத்தனையோ மனிதர்கள் உங்களுக்கு எதிராக காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். சத்துரு அவர்களை பயன்படுத்தி உங்களை சோர்வுக்குள்ளாக நடத்தி இருக்கலாம், உங்களை கலங்கடித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களை தப்புவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். நீங்கள் தேவனுக்காக நிற்கும்போது தேவன் உங்களுக்காக நிற்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சிங்கங்களைப் போல சூழ்ந்திருக்கும் பிரச்சனைகள் உங்களை எப்பொழுதும் வந்து மேற்கொள்ளவே முடியாது. தேவன் அவைகளின் வாய்களை கட்டி போடுவார். தானியேலை சிங்க குகையிலே அதன் வாயிலிருந்து தப்புவித்த தேவன் உங்களையும் அப்படி செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அந்த தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து சேர்த்தீர் என்று சொல்லும்படியான ஒரு அற்புதத்தை தேவன் செய்வார். நீங்கள் எதற்காகவும் கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்களோடு இருக்கிறவர் மிகவும் பெரியவர். எந்த பிரச்சனைகளையும் சூழ்நிலையும் காட்டிலும் அவர் மேலானவர் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். தேவன் உங்களை தப்புவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் உங்களை தப்புவிப்பார். ஆமேன்.